விட சிறந்ததை ஓதுவோமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் அத்தஹியாத்துல உட்கார்ந்து என்ன செய்யறான்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கறான். தொழுகை செல்லுமா? ஏன் நல்லது செஞ்சான் இவன்? பாட்டா படிச்சான், நல்லதா செஞ்சான். நல்லதும் செய்யக்கூடாது. அது நீ என்ன அல்லாஹ்வுக்கு நல்லது சொல்லி கொடுக்குற? நல்லதுன்னா அல்லாஹ் சொல்லுவான், நல்லதுன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்க. நீங்க அதை டிசைட் பண்ண இயலாது. இந்த இடத்துல இதை ஓதுன்னா அதை ஓது, ஓதாதன்னா ஓதாத. அப்ப நம்ம என்ன வழங்கணும்னு கேட்டா, இது பேச முக்கியமான விஷயம்ங்க. அல்லாஹ் வந்து எதுல கடுமையா கோவப்படுறான்னு சொன்னா, அவன் முடிவெடுக்க வேண்டிய விஷயத்தில் நீங்கள் முடிவெடுத்தால், வேற யாரையாவது முடிவெடுக்க வைத்தால் அவனுக்கு பிடிக்காது. நான் ராஜாவா நீ ராஜாவா, நான் அதிகாரியா நீ அதிகாரியா, இந்த மார்க்கத்துக்கு நான் சொந்தக்காரனா நீ சொந்தக்காரனா அப்படின்னு அல்லாஹ் எடுத்துக்கிறவானே தவிர எதை எடுத்துக்கிற மாட்டான், நல்லதுதானே எடுத்துக்கிற மாட்டான். அப்ப இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் Quran ல சொல்றான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த சுத்தமான மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இப்ப நீங்க வாங்க, நடைமுறைக்கு வாங்க, இந்த பரங்கிப்பேட்டைக்கே வாங்க, இந்த கடலூர் மாவட்டத்துக்கு வாங்க, தஞ்சாவூர் ஜில்லாவுக்கு வாங்க, தமிழ்நாட்டுக்கே வாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குது? மார்க்கம்ங்கிற பெயர்ல நிறைய காரியங்களை நம்ம செய்யறோம். ஆனா அது மார்க்கமா நல்லது நினைச்சு நம்ம செய்யறோம். அது மார்க்கமானு பாத்தீங்கன்னா மார்க்கமா இல்ல. அது அல்லாஹ்வும் சொல்ல காணா, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்ல காணா. ஒன்னு ரெண்டா இருக்குங்கிறீங்க. முதல் உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தால், நம்ம ஊர்ல நிலவுகிற பாத்தியாக்களை எடுத்துக்கிறீங்க. பரங்கிப்பேட்டையில பாத்தியா இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் பாத்தியா ஓதுவாங்களா? பாத்தியா எதுக்கு பாத்தியா ஓதுவாங்க? ஒரு சோறாக்குறதா இருந்தா கூட கல்யாணத்துல சட்டியை தூக்கி அடுப்புல வச்சு அதுக்கு ஒரு ஆள் பாத்தியா ஓதுவாங்க. பந்தக்கால நட்டி வச்சுக்கிட்டு அஜரத்தை கூப்பிட்டு அல் பாத்தியாம்பாங்க. மாப்பிள்ளை வேலையில தொப்பியை தூக்கி வச்சு, உங்க ஊர்ல இருக்கான்னு தெரியல, ஆரம்பிச்சு விட்டுறாதீங்க. சில ஊர்களில் உள்ள தொகுத்து நான் சொல்றேன். மாப்பிள்ளை கல்யாண மாப்பிள்ளைக்கு தலையில தொப்பியை தூக்கி வச்சு அல் பாத்தியாம்பாங்க. சில ஊர்ல புது மாப்பிள்ளைக்கு சேவிங் பண்ணுவாங்க, அதே சுண்ணத்துக்கு மாத்தம், அதுக்கு அல் பாத்தியா. சேவிங் பண்ணுவதற்கு என்ன பண்ணுவான்? அதுக்கு ஒரு அல் பாத்தியா போட்டு பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு என்ன செய்வான்? சேவ் பண்ணுவான். அப்ப அதே மாதிரி மாப்பிள்ளை வாசல்ல கொண்டு அனுப்பாட்டு வச்சு அல் பாத்தியாமா, நடத்தி கூட்டிக்கிட்டு பள்ளிவாசல் வரைக்கும் போய் ஒரு பாத்தியாமா. உங்க ஊர்ல முன்னூத்தி அறுபது தர்கா உள்ள ஊரு, ஒவ்வொரு தர்காவிலையும் கொண்டு நிப்பாட்டிக்கிட்டு என்ன செய்வான்? அங்க ஒரு முன்னூத்தி அறுபது ஆள் பாத்தியா ஓதுவான். அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டு வாசல் நிப்பாட்டிக்கிட்டு அங்க ஒரு பாத்தியா, உள்ள கொண்டு விட்டு ஒரு பாத்தியா, இப்படி ஒரு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ஒரு அறுபது எழுபது அல் பாத்தியா போடுறாங்க. இது உனக்கு யார் சொல்லி தந்தா? ரசூலுல்லாஹ் இப்படித்தான் ஒவ்வொரு மாப்பிள்ளைக்கு முன்னாடி போனாங்களா? ஒவ்வொரு தர்காவை கூட்டிட்டு போனாங்களா? ஒரு பள்ளிவாசல்ல போய் அல் பாத்தியா ஓதுனா, மாமனார் வீட்டுல போய் பாத்தியா ஓதுனாங்களா? இது என்ன அல் பாத்தியா?
எதுக்கு எடுத்தாலும் அல் பாத்தியாங்கிறான். கல்யாணம் அல் பாத்தியாங்கிறான். கருமர் மூத்தா போயிட்டான், ஒரு ஆள் மூத்தா போயிட்டான்னா என்ன பண்றான்? குளிப்பாட்டும் போது ஒரு ஆள் பாத்தியாங்கிறான், துணியை மாத்தி விட்டு ஆள் பாத்தியாங்கிறான், அப்புறமேல கழுவு கழுவும் போது ஆள் பாத்தியாங்கிறான், வாசல்ல தூக்கி ஜனாசா வச்சு ஆள் பாத்தியாங்கிறான், ஜனாசா தொழுக துவா அது முடிச்சுட்டு ஒரு ஆள் பாத்தியாங்கிறான், மலை தூக்கிட்டு போய் பள்ளியாசல வச்சு ஒரு ஆள் பாத்தியாங்கிறான், கபர்ஸ்தான் உள்ள நுழைஞ்சா அல் பாத்தியா, அடைக்க முடிச்ச அல் பாத்தியா, கபர்ஸ்தான் வாசல் நின்று ஒரு அல் பாத்தியா, அப்புறமேல வந்து இறந்து போனவருடைய வீட்டு வாசல் நின்றுட்டு அல் பாத்தியா, பத்தாவது மூணாவது அன்னைக்கு ஒரு அல் பாத்தியா, அப்புறம் ஏழாவது அன்னைக்கு ஒரு அல்பாத்தியா, மூணாவது அன்னைக்கு அல்பாத்தியா, என்னங்கிற இதெல்லாம் இதான் மார்க்கமா? இதெல்லாம் மார்க்கத்துல இருந்து அல்லாஹ் சொல்லிருப்பானா இல்லையா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிருப்பாங்களா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் மறைச்சிட்டாங்களா? அப்ப இதெல்லாம் இருந்தா Quran ல இருந்து காட்டுங்க. முதல் அல் பாத்தியா நாங்க ஓதுறோம். இதெல்லாம் இருக்கும் என்று சொன்னால் Quran ல இருந்து எடுத்து காட்டுங்க. முதலில் ஓதக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். இதான் மார்க்கமா? இதெல்லாம் மார்க்கத்துல இருந்து அல்லாஹ் சொல்லிருப்பானா இல்லையா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிருப்பாங்களா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் மறைச்சிட்டாங்களா? அப்ப இதெல்லாம் இருந்தா Quran ல இருந்து காட்டுங்க. முதல் ஆள் பாத்தியா நாங்க ஓதுறோம். இதெல்லாம் இருக்கும் என்று சொன்னால் Quran ல இருந்து எடுத்து காட்டுங்க. முதலில் ஓதக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஓதுனாங்க எடுத்து காட்டுங்க. முதல்ல ஓதுறாங்க நாங்க இருக்கிறோம். இது பத்தாதுன்னு சொல்லி ஸ்பெஷல் தினங்கள்ல சிறப்பான நாட்கள்ல சிறப்பான பாத்தியாக்கள் தனியாக உண்டாக்கி வச்சுக்கிறாங்க. என்ன சிறப்பான நாளு? ஆசுரா வந்தா அது முஹர்ரம் பத்துக்கு ஒரு பாத்தியா வச்சிருக்கான். பராத்துன்னு சொல்லி இப்ப ஷாபான் மாசம் பதினஞ்சு வந்துருச்சுன்னு வைங்களேன், அதெல்லாம் உங்க ஊர்ல உண்டா? ஷாபான் பதினஞ்சுல ஷாபான் மாசம் பதினஞ்சு வந்தா என்ன செய்வாங்க? பள்ளிவாசல் அலங்காரம் பண்ணுவாங்களா? இந்த ஊர்ல உண்டா? நிறைய ஊர்ல பண்ணுவாங்க. ஷாபான் மாசம் பதினஞ்சு வந்துட்டா பள்ளி வாசலுக்கெல்லாம் பயங்கரமான சீரியல் லைட்டை போட்டு அன்னைக்கு வந்து அருவாகள்லாம் வருதான். இறந்து போனவங்களுடைய ரூஹ்லாம் என்ன செய்யுதான்? அதாவது ஏங்குதான், எங்களுக்கு எதுவும் வராதா, எங்க சொந்தக்காரங்க எதுவும் அனுப்ப மாட்டாங்களா, பார்சல் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கி கொண்டிருப்பார்களாம். அதுக்காக என்ன பண்ண, பள்ளிவாசல்ல மூணு யாசினை ஓது, ஒரு யாசினை ஓதி செத்து போன ஆளுக்கு பார்சல் பண்ணு, ரெண்டு யாசினை உனக்கு வச்சுக்க, இப்படி எல்லாம் சொல்லி விட்டு இப்ப இது பண்றாங்களே. இதெல்லாம் மார்க்கத்தில் ஒரு ரசூல் அப்படி செஞ்சாங்களா? ஷாபான் மாதம் பதினஞ்சு அன்னைக்கு இதெல்லாம் ஓத சொன்னாங்களா? அன்னைக்கு நோன்பு வைக்க சொன்னாங்களா? பராத்து நோன்பு வைக்கிறீங்களே, ரசூல்ல வைக்க சொன்னாங்களா? வைக்க சொன்ன நோன்பு எவ்வளவு இருக்கிறது, அதை வைக்கிறது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமை நோன்பு வைக்க சொன்னாங்க. அதை வைக்கிறீங்களா? யாரும் வைக்கிறது கிடையாது. ஒவ்வொரு மாசமும் பதிமூணு பதினாலு பதினஞ்சுல நோன்பு வைக்க சொன்னாங்க, அதை வைக்கிறீங்களா? அதெல்லாம் சொல்லித் தரப்படல. வைக்க வேண்டிய நோன்பு தெரியாது. முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள் நோன்பு வைக்க சொன்னாங்க, ஒன்பது பத்துல சேர்த்து வைக்க சொன்னாங்க, அது வைக்கிறீங்களா? நிறைய பேரு அதெல்லாம் வைக்கிறது கிடையாது. எது வைக்கிறீங்க? மேராஜ் நோன்பு கரெக்டா வச்சிருவீங்க, வித்யாத்து மட்டும் கரெக்டா.
சுன்னத்துகளை செய்யறது கிடையாது. பித்அத் மட்டும் அவருடைய கணக்க கணக்கு பண்ணி என்ன செய்வாங்க? பராத் நோம்பு கரெக்டா வைப்பாங்க, மேராஜ் நோம்பு கரெக்டா வைப்பாங்க. மேராஜ் நோம்பு உங்களுக்கு யார் வைக்க சொன்னா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போனது மட்டும் நெசம். அது ரஜப மாசத்துல போனாங்கன்னு ஆதாரம் இருக்கா? ரஜபு இருபத்தி ஏழு ஆதாரம் இருக்குதா? அன்னைக்கு நோம்புக்கு சொன்னதுக்கு ஆதாரம் இருக்குதா? அன்னைக்கு சிறப்பு தொழுகை தொழ சொன்னதுக்கு ஆதாரம் இருக்குதா? எல்லாம் நம்மளா உண்டாக்கிட்டது. எப்படி அல்லாஹ்வுக்கு கோவம் வரும்? அடக்க பைத்தியக்காரங்களா, நான் ஒருத்தன் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி தந்துகிட்டு இருக்கிறேன், நீங்க பாட்டு ஆளாளுக்கு எவன் எவனோ சொன்னதையெல்லாம் வந்து மார்க்கம்னு செய்றீங்களா பாவின்னு கோவம் வர்றது அல்லாஹ்வுக்கு. எதுக்கு ஒரு தூதரை அனுப்பி அவ்வளவு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க? இந்த மார்க்கத்தை நமக்கு சொல்லி தருவதற்கு தானே அடி உதையெல்லாம் வாங்கினாங்க, ஊரை விட்டு விரட்டப்பட்டாங்க, பல தொண்டர்களை இழந்தாங்க, பறி கொடுத்தாங்க, போர்க்களங்களை சந்தித்தார்கள், ரத்தம் சிந்தினார்கள். எல்லாம் எதுக்கு? அல்லாஹ் இந்த மார்க்கத்தை அப்படி எத்தி வைப்பதற்கு தானங்க. அவங்க செய்யாத ஒன்னையெல்லாம் நீங்க எதுக்கு செய்றீங்க? மௌலுதுங்கிறீங்க, பாத்தியாங்க. மௌலுதுலாம் ரசூல்லா சொன்னதா? சுபான மௌலுது ரசூல்லா ரசூல்லா ஏற்றுனதா? மொய்தீன் மௌலுது ரசூல்லா ஏற்றுனதா? சாவுல மீது ரசூல்லா ஏற்றுனதா? தொழிலுக்கு செஞ்சது. அதை ஓதுனா நீங்க காசு கொடுப்பீங்க, அல்ல பார்த்தாலே தெரியும். இதுக்கு பெரிய ஆதாரம்லாம் வேண்டியதில்லை. மார்க்கத்தை ஏழு வருஷம் படிச்சவங்க தான் அறியணும்னு அவசியம் கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் வைங்க. என்ன டெஸ்ட்? ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிறங்க, அஜர்த்தை கூப்பிடுங்க, ஒரு வீட்டுல என்ன கூப்பிடுங்க, அசரத்து பத்து ரூபா தான் தருவோம்னு சொல்லி போடுங்க. இன்னொரு வீட்டுல என்ன செய்யுங்க, இருநூறு ரூபா தருவோம்னு சொல்லுங்க. ரெண்டு வீட்லயும் அசரத்து ஒரே மாதிரியா மௌலுது வரான்னு பாருங்க. முதல்ல சொல்லும் போதே கூட்டிட்டு அசரத்து அசரத்து நம்ம வீட்டுல பத்து ரூபா தான் தருவோம். இன்னொரு வீட்டுல சொல்லணும் இருநூறு ரூபா தருவோம் அசரத்துக்கு. வேகமா வருவாரு, பத்து ரூபா வீட்டுக்கு நுழைவாரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி. அடுத்து என்ன செய்வாரு? இருநூறு வீட்டுல நுழைஞ்சிருவாரு. ராத்திரிக்கு ஆரம்பிச்சா சுபுகு வரைக்கும் ஓடும். எது மௌலுது? இது தொழிலா வணக்கமா? இது வியாபாரமா வணக்கமான்னு கேட்கிறேன். கண்ணுக்கு முன்னாடி தெரியுது அங்க பிசினஸ் பண்றாரு. ஏழை வீட்டுக்கு ஒரு பாத்தியா, பணக்காரன் வீட்டுக்கு பாத்தியா நடக்குதா இல்லையா? பணக்காரன் வீட்டுக்கு சிறப்பு தொழுகை, ஏழை வீட்டுக்கு சாதாரண தொழுகை நடக்குதா இல்லையா? ஜனாசா தொழுகை சொல்றேன். அப்ப இது காசுக்காக வேண்டி இவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் உங்களுக்கு வணக்கம்னு தெரிகிறது. இந்த மௌலுதுகளை தூக்கி நம்ம ஓரங்கட்டியாக வேண்டும். அது மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லை, ரசூல்லா சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகரிக்கவில்லை. பாத்தியாக்களை ஒழிச்சாக வேண்டும். புதுசு புதுசா உண்டான பொய்யான தொழுகைகள், பொய்யான நோன்புகள், பொய்ய பதினாறு செய்து நோன்பு. நோன்புல சில ஊர்கள்ல இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறு செய்து நோம்பா. என்னடா பதினாறு செய்யுதுன்னா ஊருக்குள்ள நாகூர்ல ஒரு புத்தகம் போட்டாங்க. நாகூர்ல இருந்து தர்காவுல வச்சு பதினாறு செய்து சருதுன்னு சும்மா ஒரு சின்னதா பாக்கெட் சைஸ்ல ஒரு புஸ்தகம் போட்டாங்க. அது ஒரு பயலுடைய சருதியை அதுல காணா, சருதியை ஒண்ணுமே இருக்காது. சும்மா அது பதினாறு செய்து பேர்ல யாராவது நோன்பு வைத்தீர்களே ஆனால், ஒவ்வொரு மாசம் பிறை பதினாறுல நோன்பு வைத்தீர்களே ஆனால் அது கிடைக்கும் இது கிடைக்கும் எவனை எழுதி வைக்க, அதை வச்சுக்கிட்டு மாசம் மாசம் பதினாறு அன்னைக்கு நோன்பு வைக்கிற ஒரு பழக்கம் எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷத்துல உண்டானது, அதுக்கு முந்தி கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள்கிட்ட பதினாறு செய்து நோம்புங்கிறத கிடையாது. அது மாதிரி புரியா பாத்தியாங்கிறீங்க. விறகு வெட்டி கிறிஸ்டாண்டி உணவுன்னு எழுதி விட்டான். ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தார். அவன் விறகு வெட்டினா எவன் அவன், அவனுக்கு பேர் என்ன, எந்த வருஷம் வாழ்ந்தான் அவன், ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஊர்ல ஒரு விறகு வெட்டி இருந்தார். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஜாபர் சாதிக்குங்கிறவர் வந்தாரு. நீ என் பேர்ல பாத்தியா ஓதுன்னு சொன்னாரு. நீ பணக்காரன் ஆயிரலான்னு சொன்னாரு. அவர் போதுனாரு, பெரிய பணக்காரனா போயிட்டாரு. ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் கேட்டாலும் என்ன ஆச்சுன்னு, இந்த மாதிரி பாத்தியா ஓதுன்னு பணக்காரனா போயிட்டேன். இதுதான் இது ஒரு ஆதாரமா? இது மாதிரி நான் எழுதவா நூறு எழுதவா, இது மாதிரி ஆயிரம் எழுதவா? விறகு வெட்டிக்கு பதிலா விவசாயி போட்டு நான் நூறு எழுதட்டுமா? ஒரு வியாபாரி போட்டு பெட்டி கடைக்காரன் ஒரு ஐம்பது எழுதட்டுமா? இது ஒரு இது ஒரு மார்க்கமா? எவன்டா அந்த விறகு வெட்டி இப்படி பணம் வருமா?